நடந்து முடிந்த விஷயங்கிறது நினைவுகளினுடைய பாகம், அதை மாற்ற முடியாது. ஆனா அதிலிருந்து நாம உணர்ந்து கொள்ளக்கூடிய பாடங்கள் அதிகம். நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறது நம்ம விருப்பங்களுக்கும் முயற்சிகளுக்கும் நேரடியாக பொருந்தக்கூடிய நிகழ்வு. இது நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்குதுங்கிறது நிஜம். இனிமே நடக்க போவது நம்மால் திட்டமிடப்படக்கூடியது, நம்பிக்கையினால வழி நடத்தப்படக்கூடியது, இறைவனுடைய ஆசீர்வாதத்தால மாற்றப்படக்கூடியது. இன்றைய தினத்துல நம்பிக்கையோடு இருந்தா நேற்றைக்கு உன்னை வருத்திய விஷயங்களும் இன்னைக்கு பலனளிக்கக்கூடிய விஷயங்களாகவும் பயனளிக்கக்கூடிய நினைவுகளாக மாறும். நாளை உன்னை நிச்சயமா நன்றாகவே அது நடத்தும். நடந்து முடிந்த விஷயங்களை நீ மன்னிச்சிடு. நடந்து கொண்டு இருக்கிற விஷயங்களை நன்றா நீ அணுக கத்துக்கணும். இனிமேல நடக்க போறத நம்பிக்கையோட எதிர்நோக்கணும். ஒவ்வொரு நாளைக்கும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிகவும் நன்மைக்காக தானே நீ நம்பணும். முருகனுடைய கட்டுப்பாட்டுல உன்னுடைய வாழ்க்கையை நீ ஒப்படைச்சிருக்க. இந்த முருகன் உன்னை வழி நடத்துவேன்னு நம்பி காத்திருக்க. உன்னுடைய விருப்பங்கள் இன்னும் நிறைவேறலையேன்னு ஏங்குற. இப்படிப்பட்ட நிலையில நீ இருந்தா இந்த பதிவை தொடர்ந்து கேளு. இந்த முருகனுடைய கருணையாலும் ஆசிர்வாதத்தாலும் நான் கொடுக்க போகின்ற பல நல்ல மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையை இனிமே செழிப்பா மாத்துங்கிறது உண்மை. பசுமை நிறைந்த வாழ்க்கையா உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகுது. நடக்கிறதையெல்லாம் புரிஞ்சுக்கோ. எல்லாமே நம்பிக்கையோடு அணுகப்படணும். நடக்க இருப்பதையும் சந்தோஷமா மாத்தணும்னா இன்னைக்கு நீ உன்னுடைய செயல்களை எப்படி செய்யறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நிகழ்வையும் உன்னுடைய மனசுல சுவடா பதிந்து வச்சுக்கோ. அது தோல்வி ஆனாலும் சரி, வெற்றி ஆனாலும் சரி, இழப்பானாலும் சரி, சந்தோஷமானாலும் சரி, எல்லாமே ஒரு ஞாபகமா இருக்கு. கடந்த காலத்தை தொடர்ந்து நினைவுகளா சேமிச்சு வச்சிருக்கோம். ஆனா அதுல வருத்தப்படக்கூடிய விஷயங்களை, அதுல இருக்கக்கூடிய பாடத்தை மட்டும் கத்துக்கிட்டு அந்த வருத்தங்களை எல்லாம் தள்ளி வைக்க தெரிஞ்சுக்கணும். கடந்தது கடந்து விட்டது அப்படிங்கிற உணர்வு அது ஆன்மீக அறிவால தான் ஏற்படும். கடந்த தவறுகளை நினைச்சு வருத்தப்படுவதால நிகழ்கால வாழ்வை தான் அது அழிக்கும். பழைய பக்கங்களை திரும்ப திரும்ப படிக்காத, புதிய அத்தியாயத்தை திறக்கிறதுக்கு நீ முன்வா. நடந்து கொண்டு இருக்கிற விஷயங்கள், நம்முடைய செயல்கள், நம் கட்டுப்பாடு, நம்முடைய அர்ப்பணிப்பு, நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உண்மையான தருணம் இன்றைய தினம்தான். அதுதான் நம்முடைய வாழ்க்கையோட மைய கோடு. நாம இன்னைக்கு எதை செய்கிறோமோ அதுதான் நாளைய வாழ்க்கையா உருமாறுது. இன்னைக்கு நீ செய்ய வேண்டிய விஷயங்களை நாளைக்கு செஞ்சுக்கலான்னு தள்ளி போடாத. நாளை அப்படிங்கிறதே நிச்சயமில்லாத ஒண்ணு. இன்று நீ நம்பிக்கையோடு இருக்கணும். இன்னைக்கு நீ நல்லதை சொல்லணும். இன்னைக்கு உன்னுடைய முயற்சியை தொடங்கணும். அது எல்லாம் தான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும்.
எதையுமே நன்கு அறிந்து ஆராய்ந்து செயல்பட்டா அதிர்ஷ்டம் உன் பக்கம் தானாவே தேடி வரும். இனிமேல நடக்க போறதும் நன்மைக்கு தான் இருக்கும்னு நீ நம்பணும். தெய்வம் நிச்சயமா உன்னை நல்வழிக்கு தான் கூட்டி செல்லும். எதிர்காலன்றது நம்ம கற்பனைகளால நிரம்பிய ஒண்ணு. நம்ம கட்டுப்பாட்டுல அது இல்லைங்கிறது தான் உண்மை. ஆனா அதற்கான விதைகளை நாம இன்றைக்கு விதைக்க முடியும். நம் கருத்தால, நம்முடைய நம்பிக்கையினால அதை வளர்க்கவும் முடியும். இன்று ஒரு செடியை நீ புதைச்சா அது நாளைக்கு உனக்கு நிழல் தரும் மரமா மாறும். அந்த மரத்தை பற்றிய நம்பிக்கையை இன்று அதன் மேல நீ வைக்கின்ற அந்த நம்பிக்கை தான். முயற்சி செய்யாத நேரம் உனக்கான திட்டங்களை எல்லாம் நான் அமைச்சு தரேன். அதனால பயப்படாம உன் வாழ்க்கை பயணத்தை நீ நம்பி இரு. உன்னை எல்லா கஷ்டங்களிலிருந்தும் காப்பாற்றவும் உனக்கு தெம்பை கொடுத்து எல்லா சவால்களையும் சரியான முறையில அணுகி எல்லா போராட்டங்களிலும் வெற்றியை பெற வைக்க இந்த முருகன் நான் இருக்கேன். முயற்சி செய்யாத நேரம் வீணாக்கப்பட்ட நேரம். எப்பயுமே இந்த முருகன் நான் உன்னோட தான் இருப்பேங்கிறது உறுதி. ஆனாலும் உன்னுடைய முயற்சியை நீ தொடர்ந்து செய்யணும். கடந்த காலத்தை விட்டுடவும் மன்னிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். பழையதை பிடிச்சு கொண்டா புதியது வராது. முயற்சி செய், வளமா வாழலாம். இன்று உன் வாழ்வுல இருக்கக்கூடிய பொக்கிஷம் நான் இந்த முருகன். நம்பிக்கையோடு என் முன்னால வந்தா உனக்கான வழியை நான் தயார் செய்வேன். கடந்த நிகழ்வுகள்லாம் பாடமா இருக்கட்டும். நிகழ்காலம் அர்ப்பணிப்போட இருக்கணும். எதிர்காலம் நம்பிக்கையோட இருக்கணும். நடந்ததை நினைச்சு கவலைப்படாத, அது ஒண்ணு உருவாக்கி இருக்கு. நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் புனிதமாக ஏற்று செயல்படணும். கடந்த காலம் அதுலேருந்து கத்துக்கிட்டது எல்லாமே நிகழ்காலத்திற்கு கிடைக்கப்பட்ட பரிசு தான். அதையும் நேசித்து வாழணும். எதிர்காலம் இறைவனால் உருவாக்கப்பட போகின்ற ஆசீர்வாதம்னு உறுதியா நம்பணும். துன்பம் வந்தா கூட அது சோதனை தான். அதை கடந்தாதான் நமக்கான நல்வழி பிறக்கும்னு நீ நம்பணும். செய்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னுடைய அறிவில் நான் உதிக்க செய்தது. எப்படி உன்னுடைய வாழ்க்கைய நீ வாழ போகின்றது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோட இருக்க. அந்த குழப்பம் தீரணும்னா என்னுடைய ஆலயத்திற்கு குடும்பமா வந்து தரிசனம் செய். உன் குடும்ப செழிப்பா இருக்க எல்லா வகையிலும் நான் துணை நிற்பேன். இந்த thiruchendur murugan உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நேரமும் நல்லதை நடத்தி கொடுக்க தான் விரும்புறேன். பல ஏமாற்றங்கள், பல துரோகங்கள், பல அவமானங்கள் எவ்வளவோ நீ சந்திச்சிருந்தாலும் அது எல்லாமே இப்போ உன்னை பலப்படுத்தி தான் இருக்கு, வலிமைப்படுத்தி இருக்கு, உன்னை புது மனிதனா உருவாக்கி இருக்கு. எவ்வளவு கஷ்டத்தை நீ அனுபவிச்சிருந்தாலும் அதுல இருந்து நீ எடுத்துக்கொண்ட விஷயங்கள் எல்லாமே உன்னை ஒரு புது பாதைக்கு தான் கொண்டு சென்றுட்டு இருக்கு. அதனால உன்னுடைய முயற்சிகள் எதுவுமே வீணாகாம நான் பார்த்துப்பேன். இந்த முருகனுடைய துணை உனக்கு கால காலமும் முக்காலமும் ஏழு ஏழு தலைமுறைகளையும் தாண்டி வரும். இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் கஷ்டப்படணும்னு நினைக்காத. கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடையே முடிவடைஞ்சிருச்சு.
உன்னுடைய வாழ்க்கையை பற்றி இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட போகின்ற இன்பங்கள் இனி அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில முற்பாதி துன்பத்தை பார்த்தா அடுத்த பாதி இன்பத்தை தானே பார்க்கணும். நிறைய துன்பத்தை சந்திச்சிட்ட, நிறைய கண்ணீர் வீணாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதுக்கெல்லாம் சக்தி அதிகமாக இருந்ததால் அந்த கண்ணீரெல்லாம் இப்போது ஆனந்த கண்ணீராக மாற்றி நான் உன் கரங்களுக்கு தருவேன். வெற்றியோட பாதைக்கு இப்போ நீ உள்ள வந்துட்ட. இனிமே எந்த கஷ்டமும் உன்னை தீண்டாதவாறு, துன்பமும் அணுகாதவாறு, நஷ்டங்கள் எதுவும் நீ சந்திக்காதவாறு எல்லாமே லாபமா, நன்மைகளா, வலிமைகளா மாறி உன்னுடைய வாழ்க்கையில இடம்பெற என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு இருக்கும். செய்கின்ற விஷயத்துல கவனத்தை வைக்கணும். கவனத்தை சிதறடிக்கக்கூடிய விஷயங்களை தள்ளி வைக்கணும். இன்றைக்கு இதை செய்யலான்னு முடிவெடுத்தா அதை நிச்சயமா செஞ்சுட்டு தான் அந்த நாளை நீ உறங்க செல்லணும். எந்த விஷயத்தையும் நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி போடாமல் இருக்கணும். வாழ்க்கையை முன்னேற்றத்தக்கூடிய விஷயங்கள்ல அதிகம் ஆர்வம் காட்டணும். உன்னை பின்னோக்கி இழுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீ பின்னோக்கி தள்ளி விடணும். காலம் எவ்வளவுதான் உனக்கான விஷயங்களை தாமதப்படுத்தினாலும் அந்த காலத்தையும் தாண்டி இந்த முருகன் உனக்கான விஷயங்களை உனக்கு வசப்படுத்தி கொடுப்பேன். நீ விரும்பிய விஷயங்கள், இதுவரை கிடைக்காமல் இருக்கக்கூடிய அந்த ஏக்கங்கள் எல்லாமே நிச்சயமா உனக்கு நிறைவேறும், கிடைக்கும்.